Taste Daily. Taste the Daily.
Naadhas YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க விஷயத்தை பற்றி சொல்லலாம். ஸோ டெல்லியில் நடந்த அந்த red fort அப்படின்ற இடத்துல வந்துட்டு ஒரு பெரிய டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது. ஆல்மோஸ்ட் அது டெரரிஸ்ட் அட்டாக்ன்றதை வந்து கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து கைதான நபர்களில் வந்து மூணாவதாக ஒருத்தர் வந்து கைதாயிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜமீல் அப்படின்றவர் வந்து கைதாயிருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து ஃபஹிம் அப்படின்றவர் ஒருத்தரையும் வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ்மே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ எக்ஸாக்டாக என்ன ஆகுதுன்றதை பார்த்தீங்கன்னா, நவம்பர் டென்த் அப்போ ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி டூ இருக்கும். அந்த டைமில் வந்து ஒரு ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி அப்படின்ற ஒரு காரில் வந்துட்டு ஒரு பெரிய பெரிய ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது, ஒரு தாக்குதல் நடக்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அது என்ன, எதை வந்து லீட் பண்ணுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பஹல்காம் ஒரு பெரிய ஒரு வார் ஒன்று நடந்தது. ஸோ அதை தொடர்ந்து நம்ம வந்து திருப்பி நம்ம அடித்தோம் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு விஷயத்த. பட் வந்து இப்போ வந்து இந்த red fort அப்படின்ற ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் வந்து நடந்திருக்கு. ஸோ இது தொடர்ந்து நிறைய பேர் வந்து சஸ்பெக்டில் வந்து நிறைய பேர் மாட்டி, ஸோ அவங்க கிட்டேருந்து என்னென்ன பொருட்களை பறிச்சாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த அட்டாக் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா eighteen to twenty two members வந்து பயங்கரமாக வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதை தாண்டி வந்து பதிமூணு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அந்த ஒரு அட்டாக்னால அப்படின்றது வந்து நிறைய விஷயம் தெரிய வருது. ஸோ அதை தொடர்ந்து பக்கத்தில் இருந்த கடைகளில் இருந்த கண்ணாடிகள், அதுக்கப்புறம் வந்து அந்த ரோட்டில் இருந்த அந்த ஒரு சிதைவு, இது எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஒரு பயங்கரமான ஒரு சிதைவை கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி அப்படின்ற ஒரு கார் வந்து மூணு பேர் கையில் வந்து கைமாற்றப்பட்டிருக்குன்றதை சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சல்மான் அப்படின்ற ஒரு க நபர் கையில் வந்து அந்த கார் வந்து ரொம்ப நாளாக இருந்திருக்குன்றதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தாரிக் அப்படின்ற ஒரு நபர் மூலமாக வந்து அந்த கார் வந்து ரொம்ப நாள் வந்து கைமாற்றப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கூட நிறைய பேர்கிட்ட கைமாற்றப்பட்டிருக்கலாம், ஆனால் வந்து அவர் தான் அப்படின்றத வந்து கொஞ்சம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து உமர் இறந்து போனார் இல்லையா, ஸோ அந்த கார்ல இருந்து, ஸோ அந்த நபரோட கையில தான் வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த கார் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதுக்கு முந்தின நாள், அதாவது நைன்த் நவம்பர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காஷ்மீரில் வந்து ஒரு நார்மல் ரைட் போகிறாங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அளவுக்கு வந்து வெடி குண்டு அணுக்கள் வந்து அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ வந்து ஏகே ஃபிஃப்டி சிக்ஸ் அண்ட் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன், அதுக்கப்புறம் வந்து நிறைய அணுகுண்டுகள், அதுக்கப்புறம் வந்து வயரு, அதுக்கப்புறம் வந்து டைமர்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தாக்குதலுக்கு உட்பட்ட எந்தெந்த பொருள்லாம் வந்து இன்க்ளூட் ஆகுமோ எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலவரம் இருக்கிறப்போ ஒரு சஸ்பெக்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்க இல்லையா. ஸோ அந்த சஸ்பெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் வந்துட்டு அட்டில் அகமட் அப்படின்ற ஒரு நபரை வந்து தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த அந்த நபரை வந்து விசாரிக்கும் போது அவரும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து லிங்க் ஆயிருக்காருன்னு தெரிஞ்சவொடனே அவரை வந்து கைது பண்ணுறாங்க. ஸோ அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முஃபாசில் ஷாஹில் அப்படின்ற ஒரு நபரையுமே கண்டுபிடிக்கிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா யூனிவர்சிட்டியில் வந்து மெடிக்கல் லெக்சரராக இருக்காரு. ஸோ அவரை வந்து விசாரிக்கும் போது தான் தெரியுது, தங்கியிருந்த ரெண்டட் ஹவுஸில் வந்து முந்நூற்றம்பது கிலோ வந்து அந்த வெடிகுண்டு அணுக்கள் அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து அவர் வீட்டு பக்கத்தில் பார்க் பண்ணியிருந்த காரில் என்னென்ன கிடச்சதுன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி, அதுக்கப்புறம் வந்து எயிட்டி த்ரீ புல்லட்ஸ் கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் வந்து வாக்கி டாக்கீஸு, ஒயர்ஸு, அதுக்கப்புறம் வந்து அலு அலுமினியம் ஷீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து வெடிகுண்டு தயாரிக்க வேண்டிய நிறைய கைடும் வந்து கிடச்சிருக்கு அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பரபரப்பான சம்பவம் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஒரு சந்தேகத்தை கொடுக்குது. ஸோ நிறைய ஒரு சஸ்பெக்ஷனில் வந்து ஒரு நாலஞ்சு சஸ்பெக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் சிக்ஸ் தான் வந்து ஆல்ரெடி இவங்க இந்த பிளானை பண்ணணும் அப்படின்ற ஒரு சஸ்பெக்ஷன் போயிட்டு இருந்ததாகவும் சொன்னாங்க. ஸோ இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அதை தொடர்ந்து வந்து டிசம்பர் சிக்ஸ் என்னன்றதை பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி வந்து இடிக்கப்பட்ட நாள். ஸோ அதனால கூட இந்த ஒரு பிளானை வந்து அவங்க மேபி போட்டிருக்கலாமோ அப்படின்ற ஒரு சஸ்பெக்ஷன் இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து வந்து இந்த இயர் வந்து ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து இங்கே கைதாக்கப்பட்ட நபர்கள் எல்லாருமே வந்து ஃபோர்ட்டில் வந்து சுற்றிட்டு இருந்தாங்க, இந்த ரெட் ஃபோர்ட்டில் வந்து சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து வெளியில் வந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டென்த்து, ஏன் நவம்பர் டென்த் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ தான் வந்து த்ரிசிலோட ட்ரில் வந்து முடிக்கப்பட போகிற நாள். ஸோ அதுவாக கூட ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்ற எல்லாமே வந்து ஒரு கோஇன்சிடென்ஸாக தான் வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கோஇன்சிடென்ஸாக எந்த அளவு நம்ம பார்த்துட்டு இருந்தாலும் இப்போது அது வந்து கரண்ட்டாக வந்து டெரரிஸ்டோட அட்டாக் தான் அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம எந்த ஒரு சஸ்பெக்ஷனுமே வைக்க முடியாது. இது வந்து டேங்க் வெடிச்சதுனால தான் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயம், இவங்க இது கூட சம்மந்தம், அது அது கூட இது இந்த ஒரு எல்லா கேள்விக்கான ஒரு விடையுமே நம்மளுக்கு வந்து இப்போ தெளிவாக கிடைச்சிருச்சு. ஸோ இதை தொடர்ந்து வெளியான தகவலில் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக வந்து டெரரிஸ்டோட அட்டாக் தான் அப்படின்றத வந்து மூத்த மத்திய அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் அப்படின்றவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து இன்னும் இதை வந்து தீவிரப்படுத்தி இன்னும் நிறைய விசாரணைக்குள்ளே போயிட்டு இதுக்கான ஒரு கரெக்டான ஒரு பதிலை வந்து எதுக்காக இதெல்லாம் நடக்குது அப்படின்னு, இந்த ஆப்ரேஷனை எந்த வகையிலெல்லாம் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பாக ஒரு திருப்பி ஒரு நல்ல பதிலடி கொடுப்பாங்கன்றது எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றி இன்னும் மேலும் மேலும் நிறைய வந்து அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நினச்சிங்கன்னா naadhas யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.